ஒரே ஒரு கேரக்டர் தான் ஆதாம படைச்சார். யாரோடைய கேரக்டரில் படைச்சார் அவர்?
அவருடைய கேரக்டர்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவருடைய கேரக்டர் என்ன தெரியுமா? எதிரியை ஓட விடுவார். நீ என்ன வேணா செஞ்சுக்கோ, ஆனால் கடைசி நான் தான் என்ன செய்வேன்?
ஜெயிப்பேன்.
ஆ, நீ ஓடு, நீ ஆடு, நீ நல்லா குதி, நீ எல்லாம் கலகம் பண்ணு, குழப்பத்தை பண்ணு, பொய் சொல்லு, எல்லாத்தையும் என்ன செய்ய மாற்றி மாற்றி பேசு, புரட்டு வாயை வச்சுக்கோ, என்ன வேணா வச்சுக்கோ, ஆனால் நீ என்னைய மட்டும் ஜெயிக்கவே என்ன செய்ய முடியாது.
பேசு முடியாது.
அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரில் தான் ஆதாம ஆண்டவர் என்ன செய்தார்?
படைத்தார்.
படைத்தார். அதுதான் அவருடைய சாயல், அவருடைய ரூபம். இப்போ இருக்கிறோம்ல, ரெண்டு கண்ணு ஒரு மூக்கு ஒரு வாய். அதனால தான் தாமா குணத்திலேயே தான் சாயல்லையே யாரை படைச்சார்?
மனுஷனை படைத்தார்.
அவனுக்கு ப்ரொடெக்டிவ் சிஸ்டத்தையும் உள்ளே வச்சார். அவன் மூணு பிள்ளையை பெத்தான். எத்தனை பிள்ளையை பெத்தான் ஆதாம்?
மூணு மூணு பிள்ளைய பெத்தான்.
காயின், ஆபேல், சேத், மூணு பிள்ளை.
ஆபேல், சேம், சேத்.
இந்த காயின் ஆபேலும்
காணிக்கை
சாமிக்கு காணிக்கை படைக்கிறாங்க. சாமி ஆபேலோட காணிக்கை என்ன செஞ்சுக்கிட்டாரு? காயினோட காணிக்கையை ஏற்றுக்கல.
ஏற்றுக்கொள்ளலை.
காயினுக்கு கோபம், என் காணிக்கையை ஏற்றுக்கல, இனி எனக்கு நீ எனக்கு சாமிங்கிற பொசிஷன்லேயே நீ எனக்கு என்ன செய்யண்டா வேண்டாம்.
ஆக்கிட்டான்.
ஏபேல் செத்து போயிட்டான். சத்தம் ரத்தம் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு. சாமி சேத்தை என்ன செஞ்சிட்டாரு? உருவாக்கிட்டாரு. இந்த சேத்துக்கு பிள்ளைங்களாம் பிறந்து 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 நோவாங்கிறவர் ஒருத்தர் என்ன செய்கிறாரு?
வர்றாரு.
ஆ வாராரு. அவருக்கு எத்தனை பிள்ளை?
மூணு பிள்ளைங்க.
அது என்னது? சேம், காம், யாப்பேத்.
காம், யாபேத்
யாப்பேத்து அறிவு நிறைய, செழிப்பான இடத்த தேடி அவன் போயிட்டான். அறிவை சார்ந்து இயங்குவான். காம் குண்டக்கா மண்டக்கா செஞ்சு சாபத்தை வாங்கி தலையில் கட்டிட்டான்.
வச்சுக்கிட்டான்.
அவன் தான் அவனுடைய சந்ததிகளாம் நம்ம. அதனால தான் குண்டக்கா மண்டக்கா பண்ணுறதே நமக்கு எப்படி இருக்கும்? சரியா?
தெரியும்.
அவன் உண்மையை விவரிச்சோம்னா என்ன செய்ய மாட்டோம்? நம்ம நம்பவே, யதார்த்தத்தை சொல்லிட்டோம்னா நம்பவே, அதை குற்றம் பிடிப்போம், சட்டம் பிடிப்போம், முரண்டு பிடிப்போம்.
மாட்டோ மாட்டோ.
ஏன்னா நம்ம அந்த சந்ததியிலேருந்து வந்திருக்கோம். அடுத்து சேமின் சந்ததி.
சந்ததி
இந்த சேமின் சந்ததியில தான் யார் வாரா?
ஆபிரகாம்.
ஆமாம், தேராகு வராரு. ஆபிரகாமுடைய அப்பா வராரு, தேராகு வராரு. அவருக்கு எத்தனை? மூணு பிள்ளை. ஆனால் பொண்டாட்டி ஒன்று. Note this point. ஆதாமுக்கு எத்தனை பொண்டாட்டியை கொடுத்தாரு?
ஒன்று கொடுத்தாரு.
நல்லா சொல்லுங்க.
ஆதாமுக்கு ஒரு பொண்டாட்டியே கொடுத்தாரு.
தயாரிக்கும் போதே ஒரு நாலஞ்சு தயாரித்து கொடுத்துருக்கலாம்ல. காசா பணமா அவருக்கு? சட் சட் அப்படியே அப்படியே இன்னொரு ரெண்டு எலும்புங்கிட்ட எடுத்து சட சடன்னு கொடுத்துருக்கலாம்ல. இங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்றுன்னா நல்லா தானே இருந்திருக்கும். ஒன்றே ஒரே எலும்பு எடுத்து ஒன்றே ஒன்று கொடுத்துட்டாரு பாருங்க.
ஆ, நோவாக்கு ஆனால் பிள்ளைங்க,
ஒன்று, மூணு,
தேராவுக்கு பிள்ளைங்க
மூணு
ஆபிராம், நாகோர், ஹாரான். ஹாரான் மூணு பேர். அதில் ஆபிரகாமை ஆண்டவர் என்ன செய்கிறார்?
தெரிந்து கொண்டார்.
கூப்பிட்றாரு. கூப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பார் ஆண்டவர். அந்த மூணு பயங்களில் ஒருத்தன் செத்து போயிட்டான், ஒருத்தன் காதை என்ன செய்யலை, கேட்கலை.
கேட்கல.
அவர் ஐயாவுக்கு கேட்டது. அவர் சொன்னார், எப்பா கானானுக்கு போகணுப்பா அப்படின்னு சொன்னோன்னே அவர் என்ன பண்ணிட்டார், பாபிலோன்லேருந்து ஊர் என்கிற கல்தையருடைய தேசத்திலிருந்து ஈராக்கிலிருந்து இப்போ இருக்கிற ஈராக்லேருந்து அவர் நடந்து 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 எங்கே வந்துட்டார்? ஆரானுக்கு வந்து அங்கனே உட்காந்துட்டார். தவிச்சு போச்சு. இரநூத்தஞ்சு வயசு ஆச்சு, செத்து போயிட்டார். இப்போ யார் இருக்கா? ஆபிராம்.
அபிர அபிராம்
இந்த ஆபிராமுக்கு எத்தனை மனைவி? ஆ, மூணு மனைவி.
மூணு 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 மூணு
மூணு மனைவி, எட்டு பிள்ளைங்க. எத்தனை பிள்ளைங்க?
எட்டு பிள்ளைங்க.
எழுபத்தஞ்சு வயசில் எப்பா வாடா அப்படிங்கிறாரு. எழுபத்தஞ்சு வயசில் திடுதுப்புன்னு வந்து, நீ உங்கள் அப்பா அம்மா விட்டு ஊரை விட்டு நெஞ்சிரு வந்துரு, கானானுக்கு போனே உன்ட்ட சொல்லல, நான் காட்டுற தேசத்துக்கு போ.
வந்துரு, போ,
சரி சாமி, இங்கே ஒரு உன்னை திட்டுறவனை நான் திட்டுவேன், உன்னை ஆசீர்வதிக்கிறேன் நினைஞ்சுவேன், உன் பேரை என்ன செஞ்சிருவேன், ஆ நீ பூமியை ஃபுல்லாக ஆசீர்வதிப்பேன்ட்டாரு.
ஆசீர்வதிப்பேன், பெருமைப்படுத்துவேன்.
அவனுக்கு ஒத்த பிள்ளை இல்லை, எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, ஒரு பிள்ளை.
இல்லை,
இவனு என்ன செஞ்சிட்டான்? நம்பி வந்துட்டான், நம்பி வந்துட்டான்.
வந்துட்டான்.
அப்படி கூப்பிடும்போது ஆபிரகாம் யூதனா இருந்தானா, புறஜாதியா இருந்தானா?
புறஜாதியாக இருந்தான்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஆபிரகாம் புறஜாதியா இருக்கும் பொழுது அவனுடைய விசுவாசம் அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விளங்குதா உங்களுக்கு?
விளங்குது.
இன்னும் யார் வரல? யூதன்,
வரல,
இன்னும் மோசே,
வரல,
இன்னும் யாக்கோபு, இன்னும் பரிசேயன், இன்னும் சதுசேயன்.
வரல, வரல,
ஆனால் நீதி என்ன செஞ்சிருச்சு?
வந்துருச்சு.
பரலோகத்திலிருந்து டவுன்லோட் ஆயிருச்சு. எப்படி?
ஆபிரகாம் மூலம்
ஆபிரகாமின் விசுவாசத்தினாலே நீதி அவனுக்கு என்ன ஆயிடுச்சு? டவுன்லோடு.
ஆயிடுச்சு.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நீங்கள் நீதிமான் ஆக்கப்படுவதற்கு, நீதிமான்னா ஒன்றும் இல்லை, நீதி, நீதியின் ஊற்று சாமி. நீதியின் ஊற்று யாரு? சாமி, இயேசு சாமி.
சாமி
என்ன சாமி?
இயேசு சுவாமி,
அந்த இயேசு சாமிகிட்ட போய் நீங்கள் பழகணும், ஒட்டணும்னா நீங்களும் எந்த கோஷ்டியாக தான் இருக்கணும்?
இயேசு சாமி கோஷ்டியா இருக்கணும்.
நீ நீதி கோஷ்டியா?
நீதி நீதி கோஷ்டியா இருக்கணும், இருக்கணும், இருக்கணும்.
நீதி கோஷ்டியா? நீதி கோஷ்டியா?
அதனால அவரு தன்னை நம்புனவனை எல்லாத்தையும் எப்படி மாற்றி விட்டுறாரு?
நீதிமானா மாத்திடுறாரு.
நீதிமானாய் மாற்றி விடுறார்.
ஆமா,
நான் வந்து நீதிமான், அதனால் நீ யார் தான்?
நீதிமான் தான்.
என்னை நம்பிட்டல்ல, நான் வந்து பரிசுத்தவான், அதனால் நீ யார் தான்?
பரிசுத்தவான்,
நான் வந்து நீதிமான், அப்போ நீ யார் தான்?
நீதிமான்,
நான் வந்து பலசாலி, அதனால நீ யார் தான்?
பலசாலி,
என்கிட்ட உன்னதமான பலம் இருக்குது, அதனால என்னை நம்பிட்டு, அதனால உனக்கு உன்னதமான பலத்தை என்ன செஞ்சுக்கோ, வச்சிக்கோ.
வச்சுக்கோ.
அப்படி செய்கிற ஆளு நம்பினவனையெல்லாம் தன்னை மாதிரி மாத்துற ஆளியா.
ஆமென்.
நம்ம பிசாசை நம்பி அவனை மாதிரி ஆயிட்டோம். ஈஸியாக நம்புகிறோம் பாருங்க பிசாசை. அவன் வந்து குசு குசுன்னு என்ன செய்வான், பேசுவான்.
பேசுவான்.
உள்ளிருந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பான். நம்ம மெதுவாக பேசுவான், நைஸாக பேசுவான் அப்படின்வான். இந்த ஆ வந்துச்சுனால நீங்கள் என்ன ஆயிரும், உஷாரா
ஆயிரனோ
பேசுகிறத தெளிவாக வெளிப்படையாக பேசினா பரிசுத்த ஆவியானவர். என்னத்தையாவது ஒன்று மறைச்சி கரைச்சி ஒட்டி கிட்டி பேசினா அது என்னதே, அந்த டிஸ்கஷனை நிறுத்திடணும்.
பிசாசு.
இல்லைன்னா என்ன செஞ்சிடணும், அது அது இடத்த விட்டு காலி பண்ணிடணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹலே லூயா, ஹலே லூயா.
ஆபிரகாம் புறஜாதியாராக இருக்கும் பொழுது அவன் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது.
எண்ணப்பட்டது,
பன்னெண்டாம் அதிகாரத்தில் அவர் சொன்னதை செய்கிறான். பதினஞ்சு ஆறில், ஆதியாகமம் பதினஞ்சு ஆறில் ஆபிரகாமுக்கு அது என்னவாக எண்ணப்பட்டது?
நீதியாக எண்ணப்பட்டது.
தேவன் அதை டிக்ளேர் பண்ணுறாரு. டிக்ளேர் பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு மனுஷன்ட்ட அவர் என்னவும் பண்ணுறாரு, அக்ரிமெண்ட்டும் போட்டாரு.
போட்டாரு.
பாஞ்சாவது இடத்துல போட்டாரு. சட்டம் இல்லை, ஒன்றும் இல்லை. கூப்பிட்டுட்டு உன்னைய அப்படி ஆசீர்வதிப்பேன், உன்னைய இப்படி ஆசீர்வதிப்பேன்.
இப்படி
அவர் நீ இப்படி இருந்தா தான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லவே
இல்லை
பாருங்க. மனுஷனை காப்பாற்ற துடி துடிக்கிற தெய்வம், மனுஷனை ஆசீர்வதிக்க துடிக்கிற தெய்வம். நாம தான் அவர்கிட்ட வந்து நடிச்சிட்டு போயிடுறோம். அதான் அவருக்கு வருத்தம். பொண்டாட்டியாக நடிக்கிறதுக்கும் பொண்டாட்டியாக இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
இருக்கு.
ஒரு சீரியலில் இவனுக்கு பொண்டாட்டியாக நடிச்சவன் இன்னொரு சீரியலில் இன்னொருத்தனுக்கு என்ன செய்வா?
பொண்டாட்டியா நடிப்பா,
ஆனால் பொண்டாட்டியாக இருக்கணும்னா ஓயாம என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது.
நடிக்க முடியாது.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹலே லூயா, ஹலே லூயா.
பதினஞ்சு ஆறில் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அதை வாசிங்க.
அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார்.
சட்டம் கொடுக்கப்பட்டுச்சா?
கொடுக்கப்பட்டது இல்லை, கொடுக்கப்படலை.
ஆ, கொடுக்கப்படலை.
வேற எதுவும் கொடுக்கப்பட்டுச்சாங்க?
உடன்படிக்கை செய்யப்பட்டு
அதுக்கப்புறம் தான் என்னது உடன்படிக்கையே வருது.
உடன்படிக்கை
அதுக்கப்புறம் ஆதியாகமம் பதினேழு பதினொன்னுல தான் விருத்த சேதனமே வருது. மாம்சத்தில் செய்யப்படுகிற விருத்த சேதனமே வருது.
விருத்த சேதனம்
அந்த விருத்த சேதனம் எதுக்கு? இவன் நீதியாக நீதிமானாக இவனுடைய விசுவாசத்தினாலே மாற்றப்பட்டான் என்கிறதற்கு அடையாளமாக முத்திரையாக அவன் பாடியில் எதை வாங்கினான்? விருத்த சேதனத்தை.
விரு வாங்கினா.
இப்போ நீங்கள் பாடியில் எதை வாங்கியிருக்கீங்க அடையாளமா? பரிசுத்த ஆவியானவரை வாங்கி இருக்கிறீர்கள்.
ஆமென்.
இப்போ நீங்கள் எதை முத்திரையாக வாங்கியிருக்கீங்க?
பரிசுத்த ஆவியானவர்.
அது பாடிக்கு, இது எதுக்கு?
ஆவிக்கு.
ஆவிக்கு.
ஆமென்.
பாடி பெருசா ஆவி பெருசா?
ஆவி பெருசு.
பாடி நித்தியமா ஆவி நித்தியமா?
ஆவி நித்தியம்.
அழியாதது பாடியா ஆவியா?
ஆவி.
ச்சே, என்ன பயங்கரமா இருக்கிறீங்க நீங்க. ஐயோ, ஆவியானவர் உங்களை கொண்டு கலக்க போகிறார். முதல்ல கோயில் பெட்டியை கலக்க போகிறார்.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
முந்தி அழைக்கப்பட்டவர்கள் வெட்கப்படும்படியாக தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எல்லாம் இப்போ கேரக்டரே பேசிக்கிட்டு இருக்கு. அந்த பிரதர் கேரக்டர் ஒரு மாதிரி எனக்கு கிடைச்சிச்சு, ஒவ்வொருத்தனுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் கிறிஸ்தவம். மதம்தான் எனக்கு கிடைச்சது, மற்ற யாருக்கும் எனக்கு மட்டும்தான், நான் தான் ஸ்பெஷலு.
கிடைக்கக்கூடாது. சொந்தம்.
இங்கே ஸ்பெஷல்லாம் இல்லை, இது எல்லாம் ஸ்பெஷல் தோசை எல்லாம்.
ஆமென். ஸ்பெஷல் தோசை
ஆமாம், ஒன்று முன்னாடி இருக்கும், ஒன்று சைடில் இருக்கும், ஒன்று ஒன்று ஒவ்வொரு விதத்தில் நெஞ்சுன்னு ஸ்பெஷலாக இருக்கும்.
இருக்கும்
அந்த ஸ்பெஷலை நம்ம கண்டுக்கவே
கூடாது.
முன் ஓடுறவனை கர்த்தர் என்ன செஞ்சுக்கிட்டு ஸ்பெஷலாக ஆக்கிக்கிட்டே.
இருப்பாரு.
கர்த்தருக்காக நீங்கள் எதையாவது ஒன்றை இழக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை ஸ்பெஷலிஸ்டாக மாற்றி கொண்டிருக்கிறார் என்ற அர்த்தம்.
ஆமென்.
இயேசுவின் நாமத்திற்காக நீங்கள் பொறுமையாய் சகிக்கிறீர்களா? உங்களை ஸ்பெஷலிஸ்டாக மாற்றி கொண்டிருக்கிறார் என்ற அர்த்தம்.
ஆமென்.
சகிக்க மறுக்கிறீர்களா? நீங்கள் சாதா தோசை, கல் தோசை, ஸ்பெஷல் தோசை அல்ல. ஸ்பெஷல் தோசைக்கு ரேட்டு கூட.
கூட
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆபிரகாம்கிட்ட வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு. பூமியை ஃபுல்லாக. அவனுக்கு ஒன்றும் புரியல, நம்ம ஒத்தாள் நமக்கே எங்கே இடம்னு தெரியல, நான் நம்மளை கொண்டு பூமியெல்லாம் எப்படித்தான் ஆசிக்க போ அப்படிலாம் அவன் யோசிக்கல. ஆ எஸ்லாடுன்ட்டான் அவன். ஜாமி ஜாமி சொன்னா சரிதான் அப்படின்ட்டான்.
சரிதான்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
டக்குன்னு சாராவை பார்க்குறான். வயசு தொண்ணூத்தொம்பது ஆயிடுச்சு. வயசு பிள்ளை
தொண்ணூத்தொம்பது இல்லை.
உடனே சாராளோட மூளை, பொம்பளை மூளை பாருங்க, பொம்பளை என்ன செய்யுது, இந்த இந்த அம்மா என்ன செய்யுது, ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை தூக்கி நிறுத்தணுங்கிறதுக்காக இது என்ன செய்யுது, ஆண்டவர் சொல்லிட்டாரு ஆனால் நடக்கலை. ஆண்டவர் தோத்துறக்கூடாதுல்ல, ஆண்டவர் தோத்துறக்கூடாது, ஆண்டவர் இப்போ அழுதுருவார், ஆண்டவரோட நாமத்தை நான் என்ன செய்யணும், கட்டி எழுப்பணும்ல. அதனால இந்த பொம்மநாட்டியை வச்சுக்கோங்க. அவனுக்கு பாருங்க தேனிட்ட பண்ணி, ஆஹா எகிப்து பொண்ணு, ஏ எகிப்து பொண்ணு எப்படி இருக்கான், இன்னும் கொஞ்சம் எக்கச்சக்க அழகா ஆகாரம், ஐயோ ரொம்ப சந்தோஷம், thank you my dear. இவளே கொண்டு போய் நினைச்சிரா. அவன் சந்தோஷமா எஸ் சார் ஆயிட்டான். இதை கர்த்தர் நினைஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஏ ரஸ்கோல் வேண்டான்னு ஒரு வாயை திறந்து, இல்லைம்மா நீதாம்மா எனக்கு கொடுத்த பொண்டாட்டி, கர்த்தர் சொல்லியிருக்கிறாருமா, கர்த்தர் வந்து எப்படின்னு சொன்னதை நிறைவேற்றுவாருமா, சொன்னவருக்கு இருக்காத இல்லாத அக்கறை உனக்கு எதுக்கு, சொன்னவர் செஞ்சுட்டு போறாரு, இல்ல அவர் என்ன செஞ்சுறாரு உனக்கு என்ன அப்படின்னு சொல்ல.
பார்த்துட்டே இருக்காரு. செய்வாரு. எதுக்கு தெரியல.
இவனுக்கு பார்த்தான் ஆகாரம் மேலே கீழே பார்த்தான், இவ்வளோ நாள் இவ்வளோ லுக்கு நம்ம உடலையே இவ கொண்டு வந்து விட்டோன்னு கும்முன்னு இருக்காளே இவ்வளோ நாள் ஜம்முன்னு நீங்கள் என்ன செய்ய வேண்டியா, டபக்குன்னு புள்ள வந்துச்சு பாருங்க. ஆண்டவர் சும்மா இருக்கலாம்ல. உடனே அப்படியா, உடனே ஒரு பிள்ளைய அனுப்பிட்டாரு, குட்டை பிள்ளைய, இதுதான் உனக்கு தலைவலி.
கொடுத்து
ஆ இப்படியா செஞ்ச சாரா. அவளுக்கு அந்த பிள்ளை பிறந்த உடனே அவன் நாத்தனாரை எப்படி பார்க்குறா, ஏ மலடி. உடனே இவளுக்கு சாராள் கண்ணு வந்துடுது.
கோவம் வந்துடுது.
அடிமை பெண்ணி, நான் காஞ்சி ஊற்றிக்கிட்டு இருந்தேன், இல்லை சேர்த்து போயிருப்ப கருவாச்சி மாதிரி இருந்தால் உன்னை மேக்கப் போட்டு ஏன் புருஷன்ட்ட கொடுத்தா, பிள்ளைய வந்தோடனே என்னை எப்படி பார்க்குற நீ உம்முன்னு என்ன செய்யறா, அக்னியை கூட்டுறா.
அற்பமாய் பார்க்கிறாய்.
இவளுக்கு என்ன செய்ய முடியல, தாங்க முடியல. இப்போ என்ன ஆகுது, வேலைய தூங்க விட மாட்டேங்கிறா, பிள்ளை பக்கத்துல போக விட மாட்டேங்கிறா, பிள்ளை எடுத்து நெஞ்சிரா, தாங்க முடியல, பிள்ளை தூக்கிட்டு நெஞ்சிராவ.
கூட்டுறா, ஓடி போயிடுறா.
ஆண்டவர் சும்மா விட மாட்டேங்கிறார் பாருங்க. இப்படி நீ சே நீ ஏன் வாக்குத்தத்துக்கு வெயிட் பண்ணாமல் நினைச்சிருந்தியே, உன் மூளையவா யூஸ் பண்ற அப்படின்னு சொல்லி ஒரு தூதனை அனுப்பி சாப்பாடு கொடுத்து, நீ எங்கேயும் ஓடாத, எங்கே போய் நாத்தனார் இல்லையா அங்கேயே இரு, அப்பதான் அவளுக்கு ஏன் வேதனை, நான் கொடுக்கேன்னு சொல்லியிருந்தா நீ என்ன செய்யணும்,
இரு தெரியும், பேசாம இருக்கணும்.
கொடுத்து. அந்த பையங்க தான் இப்போ யார், அரேபியர்கள். யாரு?
அரேபியர்கள்.
சரி, இந்த அரேபியன் பதினஞ்சு வயசாம இங்கே என்ன செஞ்சிருச்சு, நூறு வயசுல ஆபிரகாமுக்கு.
பிள்ளை பிள்ளை வந்துருச்சு, பிள்ளை வந்துருச்சு.
இப்போ பிள்ளை வந்தோடனே இப்போ அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன செய்யணும், இவனுக்கு சொத்து சம்பத்து வாக்கு தத்தத்தின் பிள்ளை, இப்போ அதுக்கு கிஃப்ட்டு.
ஒரு பத்து லட்சம் ஆ கொடுங்க. நம்ம ஊர்லலாம் செய்வோம்ல, அதைத்தான் பைபிளில் தான் அவங்க செய்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. சரி சரி, நீ சண்டை கண்டா என்ன செய்யாதீங்க, போடாதீங்க, உங்களுக்கு துட்டு இணைஞ்சிக்கோங்க, வாங்கிக்கோங்க, மாதம் மாதம் கொஞ்சம் துட்டு தருவார், நீங்கள் அந்த ஏரியா இருந்துக்கோங்க, நீ இந்த ஏரியா இருந்துக்கோ, நீ அஞ்சு நாள் இங்கே இரு, ரெண்டு நாள் என்ன நீ அங்கே வா அப்படின்னு சொல்லி என்ன சண்டை இல்லாமல் இருக்கணும்ல, கொச கொசன்னு என்ன வரக்கூடாது.
போட்டுறாதீங்க, வாங்கி வாங்கி சண்டை வரக்கூடாது,
கிஃப்டை கொடுத்து அனுப்பிட்டாங்க. கடைசி சாராலும் சேர்த்து போச்சு. தலைவருக்கு என்ன செய்ய முடியல, பாடியை வச்சுட்டு சும்மா இருக்க முடியல.
இருக்க முடியல.
அதனால் இன்னொரு கேத்துரால என்ன செஞ்சிட்டாரு, பிக்கப் பண்ணி அந்த அம்மாவுக்கு ஒரு ஆறு, அந்த அம்மாவுக்கு.
கல்யாணம் பண்ணிட்டாரு. ஆறே
ஆனால் கேத்துரால் சந்ததியும் கர்த்தர் சொல்லாத சந்ததி, இஸ்மவேலும் கர்த்தரின் வாக்குத்தத்தத்தின்படி வராத சந்ததி, ஈசாக்கு அவருடைய வார்த்தையின்படி பிறந்தவன். அதனால் அந்த ஈசாக்கை யாக்கோபு பிறந்து அப்படியே அதை இஸ்ரவேலா என்ன செய்கிறாரு, மாத்துறாரு.
மாத்துறாரு.
ஆபிரகாமுக்கு என்ன செஞ்சார், உன் மூலமாக பூமி ஆசீர்வதிக்கப்படும் சொன்னதை நிறைவேற்றணும்ல. ஆபிரகாம் செத்துட்டான், ஈசாக்கு செத்துட்டான், யாக்கோபு
செத்துட்டான்.
எல்லாம் சேர்த்து சேர்த்து வாரான். நியாயாதிபதிகள் ஒரு நானூற்றம்பது வருஷம் நியாயாதிபதிகள் வச்சு ஓட்டுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா ராஜா வேணும்னு கேட்குது, சவுலை கொடுக்குறாரு. பென்யமின் கோத்திரம், யார் கோத்திரத்தை தான் கொடுக்கணும், யூதா கோத்திரத்தை தான் கொடுக்கணும், ஏன்னா வாக்கு தான் அப்படி தான் கொடுத்துருக்காரு. ஆனால் என்ன கோத்திரத்துக்கு கொடுத்துட்டாரு, கொஞ்சம் அவங்களுக்கு சேட்டை காமிக்கணும்ல, வேணும் ராஜா வேணும் ராஜா வேணும் வீம்புன்னாங்கல்ல, கொடுத்து நாற்பது வருஷம் கழிச்சு அதை எடுத்து திருப்பி ஒரு தாவீத யூத கொடுத்து அந்த சந்ததியில் இயேசு என்ன செய்கிறார், வருகிறார்.
பென்யமீன் கோத்திரத்துக்கு கொடுத்துட்டார். யூ வருகிறார்.
வந்து நிக்கதேமு வந்து சந்திக்கிறான். நிக்கதேமு சொல்கிறான், நைட்டு பகலில் வந்தால் நம்மளை போஸ்ட்லேருந்து இணைஞ்சிருவாங்க, எடுத்துருவாங்க சாமி, அதனால் நைட்டு வந்திருக்கேன் சாமி அப்படின்னு ஒன்று டகார்னு அவனுக்கு சொல்கிறார். தம்பி மறுபடியும் நீ என்ன செய்யணும், அது எப்படி திருப்பி எங்கள் அம்மா வயிற்றுக்குள்ளே போகணுன்னு கேட்க, அடே ஜலத்தினாலும்
பிறக்கணும். ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில்
அதைத்தான் இப்போ நான் உங்களுக்கு விளக்கி சொன்னேன். நாலு வகையான ஞானஸ்தானம், அதில் ரொம்ப முக்கியமான ஜலம் ஆவி, ரெண்டு பாப்டிசம், ஜலம் ஆவி. இதை ரெண்டும் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் கன்ஃபார்மாக நீங்கள் என்ன ஆகிட்டீங்க, நீங்கள் இணைந்து விட்டீங்க.
ஆவி இணைந்து விட்டோம்.
அது பிறகு ராஜ்யம்தான் உங்களை துரத்தும், நீங்கள் ராஜ்யத்தை என்ன செய்ய வேண்டாம், துரத்த வேண்டாம்.
துரத்த வேண்டாம்.
ராஜ்யம் உங்களை துரத்தி உங்களுக்கு வேலையை வைக்கிட்டே இருக்கும். ஏய் நீ நம்ம ஏய் எங்கே அரசு அதிகாரி, நீ எங்கே போயிருக்க, நீங்கள் அரசு அலுவலகத்தில் வேலை வச்சு சொல்லாமல் கொள்ளாமல் லீவ் ஓடுங்க, உங்களுக்கு என்ன வரும், ஆ லெட்ரு வரும், ஃபோனு, கா அது என்ன செய்யும், உங்களை அரசாங்கம் என்ன செய்யும், தேடும்.
மெமோ வரும்.
இப்போ நீங்கள் ஆவியில் நீங்கள் பேப்டிசம் எடுத்துட்டீங்கன்னா தேவராஜ்யம் உங்களை விடுறதாவே இல்லை, உங்களை என்ன செய்யும் அது, ஆ முதல்ல கனெக்ட் ஆகிற வரைக்கும் தான் நீங்கள்.
துரத்தும்.
அதுக்கப்புறம் புலி வாழை பிடிச்சிட்டிங்கன்னா புலி விடுவோம்,
முடியாது.
விட்டா எதிரி கடிப்பா. அதனால நீங்க நினைச்சுக்குவியா, ஆத்தாடி ரெண்டு ஜபத்தை பண்ணி போட்டுருவோம், எதுக்கு வம்பு.
புலிவாலை பிடிச்சிரும்.
அல்ல லோயா.
ஹல்லேலூயா.